ஒவ்வொரு தீர்ப்பிலும் நியாயம் சமத்துவம் ஒருமைப்பாடு எதிரொலிக்க வேண்டும் சிவகங்கையில் புதிய கூடுதல் நீதிமன்ற கட்டிடத்தை திறந்து வைத்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் வி கங்காபூர்வாலா பேச்சு சிவகங்கை ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடத்தில் ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கூடுதல் நீதிமன்ற கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் வி கங்காபூர்வாலா திறந்து வைத்து பேசினார் அவர் பேசும்போது ராணி வேலுநாச்சியாரின் காலனித்துவ சக்திகளுக்கு எதிராக சுதந்திரப் போரை நடத்தினார் இது இந்திய இறையாண்மைக்கான ஆரம்பகால போராட்டங்களில் ஒன்றாகும் இது நீதிமன்ற கட்டிட திறப்பு விழாவுடன் புதிய சகாப்தத்தின் வாசலில் நிற்கும் நாம் கடந்த காலத்தில் இருந்து உத்வேகம் பெறுவோம் இந்த புதிய நீதிமன்ற கட்டிடத்தின் கதவுகளை திறக்கும்போது நம் தோள்களில் இருக்கும் மகத்தான பொறுப்பை நாங்கள் நினைவுபடுத்துகிறோம் நீதிமன்றங்கள் புனிதமானவை என்றார் இந்த சுவர்களுக்குள் நியாயம் சமத்துவம் மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய கொள்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு தீர்ப்பிலும் எதிரொலிக்க வேண்டும் இந்த நீதிமன்றத்தில் உங்களின் குரல்கள் கேட்கப்படும் உங்களின் உரிமைகள் உங்களின் சுதந்திரம் பாதுகாக்கப்படும் இந்த சுவர்களில் உண்மை மற்றும் நேர்மையின் ஒளி தொடர்ந்து பிரகாசமாக பிரகாசிப்பதை உறுதி செய்ய நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றார்